வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசியிலேருந்து குற்றாலம் போகிற போகிற வரைக்கும் உள்ள வீடியோவை தான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். என்ன மாமாவுக்கு பின்னாடி உட்காந்து எடுத்ததுனால அவர் சட்டை தான் ஃபஸ்ட் தெரிகிற மாதிரியே இருக்குது. ஆனால் சைட்லேயும் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். எனக்கு பயம் வேறு, அவர் திட்டிடுவாரோ என்னமோ அப்படின்ட்டு. அதனால் அவர் முதுகுக்கு பின்னாடியே காட்டுற மாதிரியே இருக்கும். ஆனால் சைட்லேயும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். புது புது யூடியூப்பர் தானேங்க நான். என்ன கொஞ்சம் கோச்சிக்காமல் பாருங்கள். என்ன ஆமாம், என்னடா இந்த பிள்ளை எப்போ பாரு அவ எங்கள் மாமாவுக்கு பின்னாடி இருக்க சட்டையவே காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இனிமேல் அடுத்தடுத்து எடுக்கிற வீடியோ வந்து கொஞ்சம் கூச்சப்படாமல் பயம் இல்லாமல் எடுக்க ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால் சாரி. பெரும்பாலும் அந்த வீடியோ வந்து அவருக்கு பின்னாடியே உட்காந்து எடுத்ததுனால எங்கள் மாமா தான் முதுகு தான் தெரியுது. அவரே சத்தம் போட்டார், என்ன வீடியோ எடுத்திருக்க, முதுகு தான் தெரியுது, வீடியோ எடுத்திருக்காளா லட்சணமாவா அப்படின்னு சத்தம் போட்டார். எடுக்கும்போது திட்டுறாரு, எடுத்த பிறகு இப்படி சொல்கிறாரு, என்னங்க செய்ய? சரின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். இங்கேருந்து சிவகாசியிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனோம். கிளம்பி பார்த்தீங்கன்னா அங்கே குற்றாலம் போக ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ஆமாம், இடையில இடையில ஒரு கடையில் டீ குடிக்க ஒரு இடத்துல பெட்ரோல் போட்டாங்க. பெட்ரோல் போட்டாங்க. பிறகு டீ குடித்தோம் ஒரு கடையில். அந்த கடையில் வந்து க புதினா டீன்னு ஒன்று போட்டு கொடுத்தாங்க. புளியங்குடியில் அடுத்து நினைக்கிறேன், புளியங்குடி அடுத்து அந்த கடை இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. ஆனால் கூட்டம், போகும்போதும் கூட்டம், வரும்போதும் கூட்டம். புளியங்குடியை தாண்டி நம்ம குற்றாலம் போகிற வழியில் இருக்குது அந்த கடை, டீ கடை. டீ செம்மையாக இருந்ததுங்க. அங்கே ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு வடை சூடாக இருந்தது. அப்படியே சூடாக ஆளுக்கு ஒரு வடையும் டீயும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம், ஒரு பாம்பு ரோட்டு மேலே கிடக்கு. நான் ஏதோ ஒரு யோசனையிலே போய் கிட்ட அவர் வண்டியை ஒலட்டவும் தான் பார்த்தேன், பாம்பு கிடக்கு. ஐயையோ பயந்துட்டேங்க. கத்தலை, கத்தாமல் கம்முன்னு இருந்துட்டேன். எனக்கு அதனாலே அலறிட்டு ஓடிடுவேன் பார்த்துக்கோங்க, அவ்வளோ பயம். பிறகு அப்படியே போனோம். நல்லா தான் இருந்தது. அங்கே உள்ள கிளைமேட்லாம் சூப்பராக இருந்தது. எங்கள் எங்கள் ஊர் சிவகாசியில் ஒரே வெயிலுங்க, ரொம்ப வெயிலுங்க, அநியாய வெயில். மருந்துக்கு கூட மழை பெய்ய மாட்டேங்குது, அப்படி இருக்குது. ஆனால் அங்கிட்டு அப்பா பச்சை பசேர்னு நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழித்து அப்படி பார்க்கவும் எனக்கே ஆசையாக இருந்தது. சரி, இங்கே வாழ்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்கடா சாமி அப்படின்னு நினச்சிட்டே வீடியோ எடுத்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது அந்த இடம் ஃபுல்லாகவே.
சரி என்ன செய்ய, நம்ம வாக்கப்பட்ட இடம் கந்தக பூமி அப்படின்னு நினச்சிட்டு சரி போகிறத போகிற இடத்த நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போனோம். வண்டியை பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்க. நான் நினச்சேன் இன்றைக்கி வியாழக்கிழம இடைப்பட்ட நாளில் தான் வந்திருக்கோம், அதனால் அதாவது கூட்டம் இருக்காது, கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆடி ஒன்றுக்கு வந்து நிறைய இடத்துல லீவ் விட்டுருப்பாங்க போல். வேனு பஸ்ஸு நிறைய இருந்ததுங்க, அவ்வளோ வண்டிங்க இருந்தது. எனக்கு அந்த வண்டிகளை பார்க்கவே பயமாயிடுச்சு. ஐயையோ போச்சு, கூட்டம் நிறைய இருக்க போகுது போல் அப்படின்னு நினச்சிட்டே போனோம். அதே மாதிரியே கூட்டம் நிறைய கூட்டம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மெயின் அருவிக்கு கடைசியாக பார்த்துக்கிருவோம் அப்படின்ட்டு மாமா நேராக ஐந்தருவிக்கு தான் வண்டியை விட்டார். சரின்னு சொல்லிட்டு ஐந்தருவியில் போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே தண்ணி கம்மியாக விழுகுது, கூட்டம் அதிகமாக இருக்குது. பிறகு என்னங்க செய்ய, வந்துட்டு குளிக்காமல் எப்படி போக அப்படின்ட்டு வண்டியை ஓரங்கட்டிட்டு போய் மே ஐந்தருவியில் போய் ஃபஸ்ட்டு என்ன அனுப்பி விட்டார், நீ போய் குளிச்சுட்டு வான்ட்டு. நான் போய் குளித்தா பொம்பளைங்க விடவே மாட்டேங்கிறாளுக. தண்ணி விழுகிற இடத்துல அத்தனை பேர் நின்றுக்கிறாங்க. நம்ம போய் ஓரமாக நின்றா அந்த சாரல் தான் மழை அப்படியே கொஞ்சம் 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 ந நனைச்சிட்டு எனக்கு திருப்தியாகவே இல்லைங்க, குளித்த மாதிரியே இல்லை. சரி என்ன பண்ண, இவர் வேறு வெயிட் பண்ணுறாரு, நம்ம இங்கே சீராடிக்கிட்டு இருந்தோம்னா அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார், அப்புறம் அவர் கோவம் வந்துடும் அப்படின்ட்டு சும்மா அந்த சாரலில் நின்று சும்மா ட்ரெஸ்ஸை மட்டும் தலையை மட்டும் நனச்சிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு பிறகு மாமாவை அனுப்புனேன். பிறகு அவர் போய் குளிச்சுட்டு வந்தார். அவருக்கும் அப்படி தான் போய் நானாச்சும் ஒரு கால் மணி நேரம் அங்கே நின்றுருப்பேன் ஐந்தருவியில். அவர் போய் பத்து நிமிஷம் கூட ஆகலை வந்துட்டார். வா இங்கெல்லாம் குளிக்க முடியாது அப்படின்ட்டு. பிறகு பார்த்தீங்கன்னா நான் சிற்றருவி போவோன்னு சொன்னேன். சிற்றருவி போய் அங்கே போய் குளித்து பார்ப்போம், அங்கே தண்ணி நல்லா தான் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கே வண்டியை விட்டார் மாமா. அங்கே போனாங்க. அங்கே நல்லாவே இருந்தது. ஆனால் வ டூ வீலர் வந்து உள்ளே வந்து அலோடு கிடையாது. அதனால் டூ வீலர் வந்து வெளியில் அவுட்டரில் நிப்பாட்டிட்டாங்க. அவுட்டரில் நிப்பாட்டிட்டு ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு இருக்கும். அது கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆனால் ஒரு கொஞ்சம் தூரம் தாங்க நடந்து போனேன். மூச்சு வாங்கிடுச்சு ரெண்டு பேருக்குமேவும். இது சும்மா தரையில் தான் நடக்கும், அது கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது, மூச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி அப்படியே நடந்து போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூ இருந்தது, தாழம்பூ. இது என்னதுன்னு கேட்டேன், தாழம்பூன்னு சொன்னார். சரி போய் நம்ம ஆட்களுக்கு வீடியோ எடுத்து காமிப்போம் அப்படின்னு பக்கத்துக்கு போகிறேன். போகாத பூ நாகம் இருக்கும் அப்படின்ட்டார். நான் சும்மாவே பாம்புனாலே ஒரு டர்ரு கேஸு. போ சாமி தூரமாக இருந்து வீடியோ எடுத்து போடுவோம், போதும் போதும் அப்படின்ட்டு தூரமாக இருந்து வீடியோ எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டேன். பிறகு அங்கே சிற்றருவிக்கு கொஞ்சம் தூரம் போனோன்னா படி இருந்தது. படியிலையும் அப்படி தாங்க மூச்சு வாங்கிடுச்சுங்க. ஒரு வழியாக ஏறி போய் சிற்றருவியில் குளித்தோங்க. அங்கே வந்து டிக்கெட்டு வாங்குறாங்க, ஒரு ஆளுக்கு பத்து ரூபா. பத்து ரூபானாலும் பரவாயில்லங்க, நல்லா செம்மையாக குளித்தோம்.
இந்த மெயின் அருவி, இந்த ஐந்தருவிக்கெல்லாம் போகிறவங்க கூட்டமாக இருந்ததுன்னா இங்கே போய் குளிங்க. பத்து ரூபா தாங்க டிக்கெட்டு. நல்லா ஃப்ரீயாக குளிச்சுட்டு வரலாங்க. நம்ம எவ்வளோ நேரம்னாலும் குளிக்கலாம், போங்க போங்கன்னு தள்ள மாட்டாங்க. அளவான கூட்டமாக இருந்தது. நல்லாவே குளித்தோம் சிற்றருவியில். எனக்கு அதுதான் திருப்தியாக இருந்தது இந்த தடவை அங்கே போய் குளித்ததுல. அப்படியே அங்கே குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் மாமாவும் போய் நல்லா குளிச்சுட்டு வந்தார். அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி பிறகு மெயின் ஃபால்ஸ் போவோம். அங்கே போய் அங்கேயும் குளிக்க தோது இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு போனோம். போகிற வழியில் அந்த அங்கே பழங்கள்லாம் அழகழகாக இருந்தது. சரி, அதையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் காமிப்போம் அப்படின்ட்டு கொஞ்சம் அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும் போதெல்லாம் இவர் திட்டிடுவாரோ என்னமோன்னு எனக்கு பயம் வேறங்க. அதனால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிட்டேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி. பிறகு பார்த்தோம் மெயின் அருவிக்கு போனோம். அங்கே பார்த்தா தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாலாம் விழுகலை, ஓரளவாக தான் விழுந்துச்சு. அதுக்கே லைனு. இவர் போம்மா போய் குளிப்போமா அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தா லைன் நிற்கிதுங்க. இதுலலாம் நம்ம குளிக்க மாட்டோம், செவனேன்னு வீட்டை பார்த்து கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு அங்கே நின்று நானும் மாமாவும் ஃபோட்டோ மட்டும் எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி இதுக்கு மேலே நான் லேட் பண்ண வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுட்டு ஊரை பார்த்து கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி சாயந்தரம் வீட்டுக்கு வர ஆறு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.